ஏப்ரல் மாதம் 17ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, எங்களை பராமரிக்கிறவரே, எங்களை தூக்கி சுமக்கிறவரே, இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து அப்பா, இந்த புனித நாளுங்களுடைய முதல் நாளான இன்று, பெரிய வியாழனாகி இன்று, நற்கருணை ஏற்படுத்திய நாளான இன்று, அன்பு கட்டளையை கொடுத்து குருத்துவத்தை ஏற்படுத்திய நாளான இன்று, இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ உம்முடைய பாடுகளுடைய இந்த நாட்களில் நாங்கள் உம்மை அன்பு செய்ய, உம்மை ஆராதிக்க, உம்மை துதிக்கவும் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை அழைப்பு விடுப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, இந்த நாள் முழுவதும் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எல்லா சூழ்நிலைகளும் நீர் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி. உம்முடைய கரம் எங்களை தூக்கி நடத்தினதற்காக நன்றி. உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறம் இடப்புறம் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்றதற்காக நன்றி. எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களுக்காகவே எல்லாவற்றையும் செய்கிறதற்காக, செய்து முடித்ததற்காக நன்றி. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் அப்பா செய்த எல்லா காரியங்களிலும் உம்முடைய கரமுடன் இருந்ததற்காக நன்றி. உண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் அன்பு செய்ய உறவுகளையும் கொடுத்து எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை நீர் நித்தமும் கரம் பிடித்து வழிநடத்துவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்களை விட்டு நீர் விலகுவதில்லை, எங்களை என்றும் நீர் கைவிடுவதில்லை. உம்முடைய தூய ரத்தத்தினால் எங்களை அபிஷேகம் செய்து, உம்முடைய வார்த்தையினால் எங்களை அபிஷேகம் செய்து, உம்முடைய தூய ஆவியினுடைய நெருப்பினால் எங்களை அபிஷேகம் செய்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய திருச்சத்தம் போல எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த பெரிய வியாழன் அன்று திவ்ய நற்கருணை ஏற்படுத்தி அந்த திவ்ய நற்கருணை வழியாக என்னாலும் எங்களோடு கூட இருக்கிற உம்முடைய உடனிருக்கும் பிரசனத்திற்காக, இளைப்பாறுதல் தரும் பிரசனத்திற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, குருத்துவத்தை ஏற்படுத்தி கொடுத்து அப்பா எங்களுடைய ஒவ்வொரு குருக்களையும் நீ தேர்ந்தெடுத்து அவர்கள் வழியாக திருவருட் சாதனைகளை நிறைவேற்றி உம்முடைய திருவுடலோடு திருத்தத்தோடு எங்கள் உள்ளத்துல எழுந்தருளி வந்து எங்களுக்கு ஆன்ம உணவாக, எங்களுக்கு திடனாக, எங்களுக்கு ஆற்றலாக, எங்களுக்கு சக்தியாக, எங்கள் ஆன்மாவிற்கு மருந்தாக நீர் வருவதற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் எங்கள் ஆத்மாவை திருப்திப்படுத்துவதற்காக நன்றி. எங்கள் ஆத்மா தொய்ந்து போகாதபடிக்கு எங்கள் உடலிலும் எங்கள் உள்ளத்திலும் பலம் குன்றும் பொழுது அப்பா நீர் எங்களுக்கு பலனாயிருந்து, எங்களுக்கு ஆற்றலாயிருந்து, எங்களுக்கு சக்தியாயிருந்து, எங்களை சுற்றிலும் சூழ்ந்திருந்து எங்களை பாதுகாக்கிற உம்முடைய தயவுக்காக நன்றி ஆண்டவரே. ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை விட்டு விலகுவதில்லை. ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை என்றும் கைவிடுவதில்லை ஐயா. உம்முடைய விலையேற பெற்ற மகா பரிசுத்தமுள்ள தூய ரத்தத்தின் அபிஷேகம் அப்பா ஒவ்வொரு நொடியும் எங்களை காக்கிறதற்காக நன்றி. எங்களை தப்புவிக்கிறதற்காக நன்றி. எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் எங்களை பாதுகாக்கிறதற்காக நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அன்னை மரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமரசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதி பாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எம்முடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் நினைவு கூறும் பொழுது இப்படி ஆய் நீர் எங்களை நினைவு கூறுவதற்கும் இப்படி ஆய் நீர் எங்களை அன்பு செய்வதற்கும் நாங்கள் எம்மாத்திரம். ஆமாண்டவரே, இந்த நாளில அப்பா உம்முடைய தெய்வீக பரிசுத்தமுள்ள திரு அன்பை இந்த திவ்ய நற்கருணையின் வழியாக நீர் எங்களுக்கு தெளிவுபடுத்திருக்கிறதற்காக நன்றி. உம்முடைய அன்பு கட்டளை எங்களுக்கு கொடுத்து ஐயா, உம்மை நாங்கள் நேசிப்பது போல எங்கள் அயலானை நாங்கள் நேசிக்க வேண்டும். நீர் எங்களை நேசிப்பது போல நாங்களும் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் நேசிக்க வேண்டும் என்று சொல்லி அப்பா எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்பா, எங்களுடைய கடவுளும் எங்கள் மீட்பரும் எங்கள் போதகரும் ஆகிய நீர் உம்முடைய அப்போஸ்தலருடைய கால்களை கழுவி உம்முடைய அன்பை வெளிப்படுத்தினீர் என்றால் அப்பா நாங்களும் கூட அவ்வாறு செய்ய வேண்டும் என்று சொல்லி உமை போல வாழ எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் பேசும்போது ஒரு முறை இப்படியாய் கூறுகிறார், இன்றைக்கு வெறுமனே போதித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு செவிசாய்ப்பதற்கு யாருமே இல்லை, அதே வேளையில் கடைபிடித்து போதிப்பவருக்கு செவிசாய்ப்பதற்கு மக்கள் இருக்கின்றார்கள் என்று கூறுகிறார். ஆமாண்டவரே, உம்முடைய காலத்தில் இருந்த பரிசேயர்களும் மறைநூலறிஞர்களும் சொன்னார்கள், ஆனால் செயலில் காட்டவில்லை. நீரோ சொல்லிலும் செயலிலும் வல்லவராயிருந்தீர் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையில நாங்கள் வாசிக்கின்றோம். மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கல்ல தொண்டு ஆற்றுவதற்கு வந்தார் என்று சொல்லி உம்முடைய சீடர்களுக்கு நீர் கற்பித்தீர், அதை கடைபிடிக்கவும் செய்தீர். அதற்கு சான்றாக இருப்பதுதான் இன்றைய நாளில் நம்முடைய சீடர்களின் காலடிகளை கழுவுவது. ஆமாண்டவரே, காலடிகளை கழுவுவது என்பது அடிமைகள் செய்ய வேண்டிய வேலை. யூதர்களில் ஒரு சிலர் தங்கள் வீட்டிற்கு வந்த விருந்தினரின் காலடிகளை கழுவினர். ஆனால் நீரோ உம்முடைய சீடர்களின் காலடிகளை கழுவியதற்கு அப்பா காரணம் இருந்தது. சீடர்கள் தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அதனால் நீர் அவர்களிடம் மற்றவருக்கு தொண்டு செய்வோரோ உண்மையில் பெரியவர் என்ற உண்மையை உணர்த்துவதற்காக அவருடைய காலடிகளை கழுவினீர். அப்பா, உம்முடைய ரத்தம் எல்லா பாவத்தையும் போக்கும் என்பதன் அடையாளமாக உம்முடைய சீடர்களுடைய காலடிகளை கழுவினீர். ஒத்தமை நற்செய்தியில வருவது போன்று யோவான் நற்செய்தியில் நீர் நற்கருணை ஏற்படுத்துகிற நிகழ்வு வருவதில்லை. அதற்கு இணையானதோ உம்முடைய சீடர்களின் காலடிகளை கழுவுகின்ற நிகழ்வு இடம்பெறுகிறதை பார்க்கிறோம். இதன் மூலம் இன்றைய முதல் வாசகத்தினுடைய இறுதியில வருவது போன்று அப்பா உம்முடைய விழாவாக நீங்கள் தலைமுறை தோறும் கொண்டாடுங்கள் என்பதற்கு ஏற்பவும், இரண்டாம் வாசகத்துல இதோ என் நினைவாக இவ்வாறு செய்யுங்கள் என்று பவுல் குறிப்பிடுவதற்கு ஏற்பவும், இதோ உம்முடைய உடலையும் இரத்தத்தையும் உட்கொள்கின்ற நாங்கள் ஒவ்வொருவரும் மற்றவருக்கு பணிவிடை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரே, மற்றவருக்கு பணிவிடை செய்வது ஒன்றும் இழிவானது அல்ல, மாறாக அது உயர்வானது. ஏனெனில் நீரே அத்தகைய செயலை செய்து காட்டியிருக்கிறீர். நாங்களும் ஒருவர் மற்றவருக்கு பணிவிடை செய்தால் உமை போல எங்களையே தாழ்த்தி எங்களையே வெறுமையாக்கி பணிவிடை செய்யும் பொழுது எங்களை நீர் உயர்த்துவீர் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் ஐயா ஐயா நீர் விட்டு சென்ற பணியை தொடர்வதற்கு எங்கள் உள்ளத்துல தாழ்ச்சியை தரும்படி அப்பா எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். ஆண்டவரே, யார் வேண்டுமானாலும் பெரியவராகலாம், ஆனால் யார் வேண்டுமானாலும் மற்றவருக்கு பணிவிடை செய்ய முடியாது. அப்பா, உம்முடைய ஆற்றல் உம்முடைய வல்லமையும் இருந்தால் மட்டும்தான், உம்முடைய இரக்கமும் உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய துணையும் இருந்தால் மட்டுமே அப்பா அடுத்தவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய மனது, ஒரு தாழ்ச்சியுடைய இருதயம் எங்களுக்கு இருதயத்தை உண்டாக்க முடியும். ஆமாண்டவரே, எங்களை முழுவதுமாய் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, அப்பா, மற்றவருக்கு பணிவிடை செய்வதற்காகத்தான் நீர் குருக்களை ஏற்படுத்தியிருக்கிறீர். ஆமாண்டவரே, இதோ இன்றைய நாளில் குருத்துவத்தை நீர் ஏற்படுத்தி என்னால் அப்பா அந்த குருக்கள் வழியாக ஒவ்வொரு நாளும் உம்முடைய அருட்சாதனங்கள் எங்கள் திருச்சபையின் வழியாக நிறைவேற்றப்பட்டு உம்முடைய அருளையும் உம்முடைய ஆற்றலையும் அப்பா நீர் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளாக எங்களுக்கு நீர் கொடுத்து கொண்டே இருக்கிறீர். மனித பலவீனமுடைய உள்ளங்களை நீர் தெரிந்தெடுத்து அப்பா அவர்கள் வழியாக உம்முடைய ஆற்றலையும் உம்முடைய வல்லமையையும் திருச்சபையில் நீர் வழிகாட்டி செய்து கொண்டு வருகிறதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில நீர் கொடுத்திருக்கிற ஒரு ஒரு குருக்களுக்காக நன்றி ஐயா. எங்களுடைய ஆன்மீக வழிகாட்டிகளுக்காக குருக்களுக்காக நன்றி. அநேக குருக்களை எங்களுடைய வாழ்க்கையில நீர் எங்களுக்கு கொடுத்து அவர்கள் வழியாக நாங்கள் வளரும்படி, அவர்கள் வழியாக நாங்கள் ஆவியிலும் உண்மையிலும் உம்மை தொழுது கொள்ளும்படி, நற்செய்தியில் நாங்கள் நிலைத்து நிற்கும்படி, பரிசுத்தத்தில் நாங்கள் வளரும்படி ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இது வந்து ஜெபத்தில் இருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய பங்கு குருக்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில இதுகாரம் எங்களுக்கு உதவி செய்திருக்கிற, எங்கள் குடும்பத்தில் இருக்கிற, எங்கள் பங்கில் இருக்கிற அப்பா, எங்கள் பணித்தளத்தில் இருக்கிற ஒவ்வொரு குருக்களுக்காகவும் அருட்பொழிவு செய்யப்பட்டிருக்கிறவர்களுக்காகவும் நன்றியோடுமை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் பலிபீடத்துல நிற்கும் பொழுது அப்பா உம்முடைய திருவுடல் திருத்தத்தை அவர்கள் தாங்கும் பொழுது உம்மையே பிரதிபலிக்கிறார்கள் என்பதை நாங்கள் உணர்ந்து அவர்கள் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்கள் உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து உம்முடைய தெய்வீக வல்லமையை உணர்ந்து என்னாலும் எப்பொழுதும் ஆண்டவரே நாங்கள் உமக்கு உகந்த வாழ்க்கை வாழ, எங்கள் குருக்களை நாங்கள் ஆதரிக்க, எங்கள் குருக்களுக்காக செபிக்க, அவருடைய பலவீனத்தில் அவர்களை தாங்க, அவர்களுடைய ஒன்றும் இல்லாமல் அவர்களோடு கூட உடனிருந்து உம்முடைய வல்லமையினால் அவர்கள் எங்களை ஆளுகை செய்யும்படி, எங்களை வழிநடத்தும்படி உம்முடைய தூய ஆவியானுடைய ஆளுகைக்கு அவர்களை ஒப்புக் கொடுக்க அப்ப அவர்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. குருக்களுடைய வாழ்க்கையில பலவீனத்தின் சமயத்துல, தனிமையின் சமயத்துல, வேதனையின் சமயத்துல அப்ப அவர்களோடு கூட நீர் உடன் பயணிப்பீராக. அன்னை மரியாளுடைய பாதுகாப்பு பரிந்துரையும் ஒவ்வொரு குருக்களோடும் கூட தங்கி இருப்பதாக. எல்லா சூழ்நிலைகளிலும் அழைப்பின் மேன்மை உணர்ந்து உம்மை மட்டுமே பற்றி கொள்ளக்கூடிய, உலகத்தில் அவர்கள் வாழ்ந்தாலும் உலகத்திற்குரியவர்கள் அல்ல என்ற உண்மையை உணர்ந்தவர்களாக என்னால உம்மை மட்டுமே பற்றி கொண்டு வாழ, உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு வாழ, எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கேற்ற ஒரு உன்னத வாழ்க்கை வாழ, அழைப்புக்கேற்ற ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ உம்முடைய பரலோக வல்லமையினால் அவர்களை நிரப்புவீராக. உம்முடைய அன்பு கட்டளைகளை ஏற்று நாங்களும் ஆண்டவரே உம்மை போல தாழ்ச்சியோடு அன்போடு ஒருவர் ஒருவர் அன்பு செய்து விட்டு கொடுத்து மன்னித்து அப்பா ஒருவருக்கு ஒருவர் உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து வாழ எங்களுக்கு நீர் இரக்கம் பாராட்டுவீராக. ஞானத்தை தருவீராக. தெய்வ பயத்தினால் எங்களை நிரப்புவீராக. பரிசுத்த ஆவியானுடைய கனிகளினாலும் வரங்களினாலும் கொடைகளினாலும் எங்களை நிரப்புவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் அபிஷேகம், உடைய வார்த்தையின் அபிஷேகம், உடைய தூய ஆவியானுடைய நெருப்பு ஒவ்வொரு மகனையும் மகளையும் சுத்திகரிப்பதாக.
எல்லா விதமான பலவீனங்கள், சோர்வுகள், அசதிகள், கவலைகள், கண்ணீர்கள், துக்கங்கள், துயரங்கள், ஆழ் மனதில் மறைந்திருக்கிற ஒளிந்திருக்கிற எல்லா விதமான ஊனியல்புக்குரிய சிந்தைகள், உலகத்திற்குரிய போராட்டங்கள், பாவ பழக்க வழக்கங்கள், தீமையான காரியங்கள், சமுதாயத்துல அப்பா எங்களை எப்பொழுது கீழே விழத்தாட்டலாம் என்று மனிதர்கள் மூலமாக வருகிற தந்திரங்கள், சூழ்ச்சிகள் எல்லாவற்றிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேளை உடனிருப்பீராக. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமில்லாமல் ஒவ்வொரு நாளும் பல்வேறு போராட்டங்களின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள பிரசன்னம் உடனிருந்து தங்கி ஆசீர்வதிப்பதாக. அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்துடைய கதவுகளும் திறக்கப்படுவதாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் அப்பா பல்வேறு வாழ்க்கையின் போராட்டங்களின் நிமித்தமாக வேதனைகள், கஷ்ட நஷ்டங்கள், அப்பா கடன் பாரங்கள், குடும்ப சுமைகளின் நிமித்தமாக வாழ்வதை விட சாவதே மேல் என்ற மனநிலையோடு இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய வாழ்வின் வெளிச்சத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இந்த இரவு வேளையில எங்களும் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ள உம்முடைய வார்த்தையின் வல்லைக்குள்ள நீர் மூடி முத்திரிடுவீராக. நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கனமகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.